அம்மாவின் பாதத்தை சரணடைந்து விட்டால் சர்வபாவமும் விமோச்சனமாகும் என்பதுதான் இந்த தாயினுடைய வாக்கே. அதாவது தன்னிலை மறந்து தன் உயிருடன் கொண்டு எரிகின்ற ஜோதி முன் தன் கவலையை அவளுடைய திருவடியில் சமர்ப்பணம் செய்து, அம்மா நீ ஒருவளே எனக்கான விளக்கு, அம்மா நீ ஒருவளே எனக்கான விதியை தீர்க்கின்ற மாயை என்று அவளுடைய திருப்பாதத்தை எவர் ஒருவர் சரணடைகின்றாரோ அவர் சர்வலோகமும் அவருடைய திருவடியில் தலைவணங்கும் என்பதுதான் இந்த அம்மாவினுடைய அற்புதமான பூஜையே. ஒவ்வொரு அமாவாசை இரவும் நடைபெறக்கூடிய அந்த குருதி பூஜையும் அந்த கோடி ஆராதனையும் வேண்டிய வரங்களை தன்னுள் தன் பக்தர்களுக்கு அழகெனும் பெரும் பூக்கமலத்தை தருவது யாரென்றால் இந்த அம்பாள் மட்டும்தான். இந்த அம்பாவினுடைய சக்தி அவ்வளவு அற்புதம் நிறைந்த மாபெரும் சக்தி. சுயம்பாய்.